வணக்கம் சார்.
நமசிவாய.
சார், இப்போ வாராகி வழிபாடு அப்படின்றது பஞ்சமி திதியில தான் பண்ணணுமா, இல்ல வேற எந்த திதிகள் உகந்தது? என்ன மாதிரி நாட்கள்ல வாராகி வழிபாடு பண்றது சிறந்தது?
வாராகி என்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பலருக்குமே வந்து அவர் வந்து போர்க்கடவுள் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. போர்க்கடவுள், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு சேனாதிபதி அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும்போது பார்த்தோம்னா உக்கிரமான விஷயங்களுக்கு மட்டும்தான் வாராகியை வழிபட வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. அதாவது அவளை வந்து ஒரு ஒரு காலத்திலே, அதாவது நம்மளுடைய அரசர்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி let's say ஒரு three thousand four thousand years முன்னாலெல்லாம் வழிபாடுகள் வந்து அது என்ன மாதிரியான ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாராகியை வந்து கர்ப்ப ரூபத்திலே கூட வழிபட்டு வந்திருக்கிறார்கள். கர்ப்ப ரூபத்திலே வழிபட்டு வந்திருக்கிறார்கள். கர்ப்ப ரூபத்திலே வழிபட்டு வந்திருக்காங்கன்னா யா என்ன கர்ப்பிணி என்ன அப்படின்ற மாதிரியான விஷயமா கேட்டோம்னா, அவர்கள் அவள் வந்து பூலோகத்தை தன் வயிற்றில் சுமந்தவள் அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த வந்து எர்த்தை வந்து சுமந்தவள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஆஹ் வழிபட்டு வந்திருக்கிறார்கள் வாராகி தேவியை பொறுத்த வரைக்கும். ஸோ நிலத்துக்கும் அதிபதி தானே வாராகி அப்படின்ற மாதிரியான விஷயமா, வராக முகம் அப்படின்ற மாதிரியாக இருந்தாலே நிலத்துக்கு உண்டான விஷயம் தான். ஸோ அந்த மாதிரியாக ரூபமாக ஒரு தாயை போல் வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அதனால வந்து பஞ்சமி தான் வழிபடணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. வாராகியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தினத்தில் வழிபட்டால் ஒவ்வொரு விதமான ஒரு பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா வந்து எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து, அதாவது இது இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு ஆயிரம் முறையும் பதில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து எந்த ஒரு வாராகி வீடியோ பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, வாராகியை வீட்டில் வச்சு வழிபடலாமான்னு ரொம்ப குறைஞ்சிருக்கு. முன்னெல்லாம் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு வாராகியை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலுமே உடனே வந்து வாராகியை வீட்டில் வச்சு வழிபடலாமான்னு கேட்பாங்க. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் வந்து வாராகியை வந்து நம்ம தான் குருமுகமாக தான் வழிபட வேண்டும், உபாசகர்கள் கிட்ட தான் வந்து வழிபட்டு போகணும், இந்த மாதிரியான விஷயமெல்லாம் ஒரு வியாபார நோக்கத்திலே செய்து வந்தார்கள். இப்போ இன்னும் செஞ்சுட்டும் இருக்காங்க. ஆனா அது மாதிரி எல்லாம் உண்மை கிடையாது. வாராகியை வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபர்களுக்கும் நூற்று என்ன சொல்றது, அதாவது டைரக்டா வந்து அவங்களை வந்து வழிபாட்டு முறை எப்படி அப்படின்ற மாதிரியான விஷயமும் சரி, நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு வாராகியை வந்து விக்கிரகமாகவே நான் பல பேருக்கு வந்து அவங்க வீட்டுல வச்சு வழிபடுவதற்காக கொடுத்திருக்கேன். அவர்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லபடியான ஒரு விஷயமா தான் இருக்காங்க. அதனால வாராகியை வீட்டுல வச்சு வழிபடலாமா, போர்க்கடவுள் அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய நாராயண ரூபம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொன்னோம்னா அவர் எடுத்த தசாவதாரத்திலுமே யாரையாவது ஒருத்தரை வந்து வதம் செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதாவது தசாவதாரத்துல வந்து கிட்டத்தட்ட ஒன்பது அவதாரம் எடுத்தாச்சு. அந்த ஒன்பது அவதாரங்களுமே வந்து ஒரு அரக்கர்களை அழிப்பதற்காக அல்லது வந்து வேண்டாத விஷயங்கள் செய்பவர்களை அழிப்பதற்காக தான் வந்து அவருடைய அவதாரங்களே இருந்திருக்கின்றன. அப்ப பெருமாள் நம்ம வந்து வீட்டுல வச்சு வழிபடுறது இல்லையா, இதெல்லாம் வந்து வேண்டாத ஒரு நபர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். சோ இப்ப வந்து இந்த அம்மா வாராகி அம்மாவை வந்து எந்தெந்த நாள்ல வழிபடலாம்னா பஞ்சமி மட்டும் கிடையாது. அதே போல வந்து நிறைய பேர் வந்து தேய்பிறை பஞ்சமி அப்படின்ற மாதிரியான விஷயமாக நினைத்துக் கொள்வார்கள். அப்படி கிடையாது. தேய்பிறை பஞ்சமியும் வழிபடலாம், வளர்பிறை பஞ்சமியும் வழிபடலாம். நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அதே போல அம்மாள் அம்மாளை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருதியை நட்சத்திர திருதியை திதி திருதியை திதி ஆகட்டும், அதே போல வந்து பார்த்தோம்னா ஏகாதசி திதி. திருதியையில வந்து வழிபடும் போது உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா செல்வ செழிப்பு, திருதியினாலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் எல்லா விதத்திலையுமே நமக்கு வந்து செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தினம் அப்படின்ற மாதிரியான விஷயம். அக்ஷய திருதியின்னு வருஷத்துல ஒரு நாள் தான் வரணும் அப்படின்ற விஷயம் கிடையாது. எப்பவுமே வந்து திருதியினாலே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். சோ அந்த திருதியை திதியிலே வழிபட்டு வருபவர்களுக்கு பார்த்தோம்னா அவளுக்கு அந்த அம்பாளை வழிபட்டவர்களுக்கு தங்கம் சேருவது, பணம் சேருவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாவே நடக்கும். அதே போல் ஏகாதசி திதியிலே வழிபடுபவர்களுக்கு அவர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள், அவங்க வந்து வீட்டுல ஏதாவது ஒரு கஷ்டங்களோ அல்லது பிறரால் ஏதாவது ஒரு கஷ்டங்களோ அல்லது வாழ்க்கையிலே வந்து வேற ஏதாவது கடன் ரீதியான கஷ்டங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பான முறையில போகும். ஸோ இந்த பஞ்சமி தவிரவும் திருதியையிலையும் சரி ஏகாதசி திதியிலையும் கண்டிப்பான முறையிலே அம்பாளை வழிபடுவது நல்ல ஒரு பலன் தரும். நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீஷ நட்சத்திரத்திலே வழிபடுவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். அடுத்தா வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சித்திரை நட்சத்திரத்துல வழிபடுவதும் நல்ல பலனை பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதே போல அவிட்ட நட்சத்திரமும் பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த மூணு நட்சத்திரத்துல அம்பாளை வழிபடுற அந்த மூணு நட்சத்திரக்காரங்கள் அம்பாளை வழிபட்டால் அவர்களுக்கு சீக்கிரமாக வந்து அவர்களுடைய அருள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. இந்த மூன்று நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒவ்வொரு மாசமும் பர்டிகுலரா அந்த ஒரு கோயிலுக்கு, வாராகி கோயில் நான் டெய்லி வீட்லயே வழிபடுறேன், ஆஹ் கோயிலுக்கு போய் எப்பெல்லாம் வழிபடலாம் அப்படின்ற மாதிரி கோயிலுக்கு வந்து டெய்லி போக முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான நாட்கள்ல இந்த ஒரு மூணு நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் அல்லது இந்த ஒரு இரண்டு திதி வரக்கூடிய நாட்கள், மாசத்துல இதையே ஒரு நாலு தடவை வந்துடும். அந்த திதியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு தடவை மூணு தடவை நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி இந்த ஏழு நாட்களுமே போகலாம். பர்டிகுலரா ஒவ்வொரு விஷயத்திற்காக எனக்கு வழிபட வேண்டும் அம்பாளை, எனக்கு வந்து அம்பாள் எந்தெந்த மாதிரியான வரங்களை கொடுப்பாள் எந்தெந்த தினத்திலே அப்படின்ற மாதிரியான விஷயமா கேட்டீங்கன்னா மன ரீதியான பிரச்சனைகள், அதாவது மனக்கவலை, எப்பவுமே மனக்கவலை இருந்து கொண்டே இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு, அந்த மாதிரியான ஒரு நினைப்பில் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவர்கள், மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செம்மையானால் தான் அனைத்து விஷயங்களுமே நடக்கும். சோ அப்ப அந்த மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சிறப்பாக இருப்பதற்கும் சரி, தாயினால் சொத்துகள் சேருவதற்காக, அதே போல் வந்து வீட்டில் நிம்மதியாக இருப்பதற்காக, ஒரு மன அமைதியுடன் இருப்பதற்காக திங்கட்கிழமையிலே வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் தொடர்ந்து திங்கட்கிழமை, எவ்வளவு திங்கட்கிழமை வழிபாடு செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தோம்னா அந்த பக்தி அப்படிங்கிறதும் அம்பாள் மேல் இருக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறதும் வெவ்வேறு விதமாக இருக்கும். அதனால வந்து ஒவ்வொரு அவங்க எந்தெந்த ஒவ்வொருத்தருக்கும் எந்தெந்த மாதிரியான நாட்கள் எவ்வளவு நாட்கள் போனா சரியாகும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து யாருக்குமே அறுதியிட்டு கூற முடியாது. சோ அதனால திங்கட்கிழமையிலே உங்களால் இந்த நிம்மதி நிலையை உங்களுக்கு வந்து ஒரே வாரத்துல அடைந்து விட்டீர்கள் என்றால் அது வந்து வெல் அண்ட் குட். அதுக்கப்புறம் நீங்க வந்து போகணும்னு நினைச்சா போகலாம், இல்லைன்னா வீட்டிலேயே வழிபட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்ற ஒரு தினத்திலே வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கடன் ரீதியான பிரச்சனைகள் ஆகட்டும், அல்லது வேற யாராவது ஒருத்தங்க நம்மளை அவமானப்படுத்துறாங்க, யாராவது நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம்னா வாராகி தேவியை செவ்வாய்க்கிழமையிலே வழிபடுவது, கடன் பிரச்சனைகளை தீர்ப்பது, கடனால் தொல்லைகள் ஏற்படுது, கந்து வட்டியினால தொல்லை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செவ்வாய்க்கிழமையில அம்பாளை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அதே போல வந்து பலருக்கும் தெரியாத வேற ஒரு உண்மை, அதாவது இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தோம்னா அம்பாள் கர்ப்பவதியாக வழிபட்டு வந்தார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து இது வரைக்கும் நீங்க யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். அதற்கு உண்டான அனைத்து விதமான சான்றுகளும் எங்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க, முன்னோர்கள் எப்படி வழிபட்டார்கள் அப்படின்னு. அதே போல வந்து பார்த்தோம்னா முன்னோர்கள் வழிபட்டு வந்த வாராகிக்கு வந்து பார்த்தோம்னா கூடயே ஒரு மகனையும் வைத்திருந்தார். அந்த மகனுக்கு ஒரு பெயரும் இருக்கிறது. சோ அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயமாக எல்லாம் வந்து வாராகியை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அதை பற்றி நம்ம பிறகு பேசுவோம். சோ இப்ப இந்த ஒரு வாராகி அப்படின்றது வந்து நான் வந்து சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை வழிபடும் போது உங்களுக்கு வந்து அவமானங்கள், கஷ்டங்கள், எதிரிகள் தொல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் தீரும். அதே போல் கடன்கள் தீரும். அது மட்டுமல்லாது வாராகி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு உடல் ரீதியான பிணிகளை தீர்க்கக்கூடியவர். அடிக்கடி ஏதாவது ஆபரேஷன் மாதிரி ஏதாவது வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கு ஆகட்டும், அல்லது அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது ஆபரேஷன் பண்ணணும், இந்த இந்த டைம்ல ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வாராகியை வழிபட்டு வந்தார்கள் என்றால், செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டு வந்தார்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே அந்த ஒரு பிரச்சனை தீரும். அதே போல வந்து பார்த்தோம்னா வியாபாரம் சரியாவே இல்லை, வியாபார போட்டிகள் நிறைந்து கொண்டிருக்கிறது. அதே போல வந்து ஒரு சிலர்களிடம் வந்து நம்ம வந்து பேசும்போது அவங்களை வந்து நம்ம வந்து அவர்களுடைய பேச்சு வன்மை அதிகமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு எனக்கு கிட்ட பேச்சு வன்மை இல்லை. நிறைய பேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து என்னால சேல் பண்ணவே முடியல, எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பேச்சு வன்மையே இல்லை அப்படின்ற மாதிரியோ, அல்லது வந்து எதிராளியை வந்து என்னால் வந்து ஒரு அவங்க அட்ராக்ட் பண்ண வைக்க முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் இருக்கும். ஸோ அவர்கள் எல்லாமே புதன்கிழமை வழிபடுவது வியாபார சம்பந்தமாகவும் சரி, செல்வம் வருவதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை வழிபடுவது நல்ல ஒரு பலனை தரும், வியாழக்கிழமை வழிபடுவது நல்ல பலனை தரும், வெள்ளிக்கிழமை வழிபடுவது நல்ல பலனை தரும். வியாழக்கிழமை வழிபடுறதுல வந்து இன்னொரு அதிகப்படியான ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்துல வந்து உங்களுக்கு ஹஸ்பண்ட் கூட ஏதாவது பெண்களாக இருக்கும் பட்சத்திலே அவங்களோட ஹஸ்பண்ட் கூட ஏதாவது ரிலேஷன்ஷிப்ல இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த இஷ்யூஸ் எல்லாமே வந்து வியாழக்கிழமையில வழிபட்டு வந்தால் கண்டிப்பான முறையில தீரும். இதே ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு பெண்களிடத்திலே ஏதாவது, அதாவது அவங்களுடைய ஒய்ஃப் கிட்ட ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இருக்கு, இல்ல வேற ஏதாவது ஒரு பெண்கள் கிட்ட, அதாவது ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரியோ அல்லது வந்து ஆபீஸ்லயே இருக்கக்கூடிய ஒரு கொலீக்ஸ் இருக்காங்க, அவங்க கூட எல்லாம் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கு, அந்த மாதிரியான இஷ்யூஸ் அப்பப்போ கிரியேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பான முறையிலே அவர்களை ஆண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை வழிபட்டு வந்தார்கள் என்றால் அம்பாளை வழிபடும் போது இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் தீரும். அதிகப்படியாக செல்வம் சேருவதற்கும் கம்ஃபர்டபுளா நம்ம வந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் வெள்ளிக்கிழமை அம்பாளை வழிபடுவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். அதே போல வந்து பார்த்தோம்னா நல்ல எப்பவுமே நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும், நமக்கு வந்து கெட்ட விஷயங்களே எதுவுமே நடக்கக்கூடாது. நெகட்டிவிட்டி அப்படி சொல்லணும். அதாவது கெட்ட விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா இயற்கையாக ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது, அது எல்லாருக்குமே நடக்க தான் செய்யாது, நம்ம தடுக்க முடியாது. ஆனால் நமக்கு வந்து நெகட்டிவிட்டி அப்படின்னு நம்மளுடைய என்விரான்மெண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து நெகட்டிவாவே இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றதுனா இந்த வியாழக்கிழமை வழிபடுவது அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பான முறையில அது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். சனிக்கிழமை வழிபடும் போது பார்த்தோம்னா நமக்கு இனம் தெரியாத பயம் யார் மேலே ஏதாவது ஒரு விஷயமாக இருந்தாலோ, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், நமக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு சறுக்கல் வருகிறது அப்படின்ற மாதிரியாக நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த சனிக்கிழமை என்று வழிபட்டு வருவார். கண்டிப்பான முறையில அது ஒரு விஷயம் தீரும். அது மட்டும் அல்ல, சனிக்கிழமையில வந்து நீங்க ராகு காலத்திலே அம்பாளை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற விஷயங்கள், இந்த சனி ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு தொல்லைகள் எல்லாமே கண்டிப்பான முறையில தீரும். அதனால அது இந்த ஒரு விஷயம் ட்ரை பண்ணி பாருங்க. அது சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த சனி ரீதியான தொல்லைகள் விடுபடுவதற்கு எவ்வளவு நாள் நீங்க வழிபட வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்தா எட்டு வாரங்கள் நீங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ராகு காலத்துல போயிட்டு அம்பாளுக்கு நல்லெண்ணெயிலே தீபம் போட்டு வர வேண்டும். அது மாதிரி செய்து வருவது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பொதுவாகவே வந்து நான் ஏற்கனவே நம்ம வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், அம்பாள் வந்து மிகவும் கம்பீரமானவள். ஒரு படையிலேயே வந்து எடுத்து நடத்தக்கூடியவள். அதாவது லலிதா திரிபுர சுந்தரி, அதாவது சண்டிகை இருக்காளே, சண்டிகை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அவர்களுடைய உடலில் இருந்து ஒவ்வொரு பாகமாக, அதாவது மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் சொல்லுவோம். அந்த மாதிரியான மல்டிபிள் டைமென்ஷன்ஸா இப்ப நம்ம வந்து ஒரு தசாவதாரம்னு பாக்குறோம், பெருமாள் ஒருத்தர் தான், அவருடைய மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பாக்குறோம். அந்த மாதிரியான மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் தான் இந்த சப்த மாத்திரிகைகள், அதாவது சப்த மாதர்கள் என்று வழிபடக்கூடிய சப்த கன்னிகைகள். தமிழ்நாட்டில் நம்ம சப்த கன்னிகைகள் சொல்றோம். அந்த மாதிரி எல்லாமே அதுல வந்து அம்பாள் சண்டிகை வந்து அவர்கள் வந்து ரொம்ப உக்கிரகமாக என்னை வழிநடத்தி செல், இந்த போரிலே வழிநடத்தி எல்லா விஷயத்தையும் நீ பார்த்துக்கொள் அப்படின்ற மாதிரியாக தன்னுடைய உடலிலிருந்து ஆஹ் உருவாக்கியவள் தான் வாராகின்னு வச்சுக்கோங்க. அதனால வந்து ஞாயிற்றுக்கிழமை வழிபடக்கூடிய அனைவருக்குமே கம்பீரத்தன்மை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வரும். அரசியலில் லாபம் அப்படின்ற மாதிரியான விஷயம், அரசு ரீதியான விஷயங்கள், அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஞாயிற்றுக்கிழமை வழிபடுவது நல்ல ஒரு பலன் தரும். எனக்கு ஒரு பாஸ் கூட ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே கண்டிப்பான முறையில ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டு வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து அவங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் கூட ஏதாவது இஷ்யூஸ் வந்துட்டே இருக்கு, இல்ல எம்ப்ளாயிஸே வரமாட்டேன்றாங்கிற மாதிரி இருந்தா அவங்க சனிக்கிழமை வழிபட்டாலும் நல்ல பலன் தரும், ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டாலுமே நல்ல பலன் தரும். ஆக மொத்தத்துல சொல்லணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக பார்க்கும்பொழுது ஆஹ் வாராகி தேவியை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த நாளிலே கும்பிட்டாலும் நமக்கு ஏதாவது ஒரு வித பலன்கள் கண்டிப்பான முறையிலே வந்து கொண்டே இருக்கும். நம்ம வந்து காலையில வழிபடணுமா ஈவினிங் வழிபடணுமா அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தயங்கி நிற்க வேண்டிய தேவை கிடையாது. எந்த ஒரு நேரத்திலே நாம் வந்து மனமுருகி வேண்டினாலும் உடனடியாக அருள் கொடுக்கக்கூடியவள் வாராகி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. பொதுவா வாராகி வழிபாடு அப்படிங்கிறது எதிரிகள் தொல்லை நீங்கிறதுக்கு தான் நான் அதிகமா கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க சொல்லும் போது செல்வங்கள் சேர்றதுக்கும் வாராகி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பாக
அது வந்து புராணத்திலே இருக்கா சார்?
புராணத்துல அப்படின்ற மாதிரியான பிரச்சனை, அதுக்கு அதுதான் அந்த ஒரு விளக்கம் கொடுத்தேன். அதாவது ஆஹ் வாராகி தேவி அப்படின்றதோ அல்லது அந்த சப்த மாத்திரைகளோ அவர்கள் வந்து தனியான ஒரு ரூபம் கிடையாது. சண்டிகை, அதாவது சுப்ரீம் மதர்னு நம்ம சொல்லுவோம், இருக்கிறதுலே எல்லாத்துக்கும் வந்து மேலே இருக்கக்கூடிய தேவி அப்படின்ற மாதிரி அந்த அந்த தேவி அம்பிகையுடைய ஒரு ரூபம் தான். அந்த ஒரு ரூபம் தான் எப்படி ஒவ்வொரு அவதாரங்களுக்கு வந்தாலும் அது போல் இருக்கக்கூடிய ஒரு ரூபம் தான் இந்த வந்து வாராகி அப்படின்றவங்க. அதனால கண்டிப்பான முறையில அவங்களுக்கு செல்வம் சேருவதற்கும் வாராகியை வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான செல்வங்களும் சேரும். இதெல்லாம் என்னுடைய ஃபாலோவர்ஸ் கிட்ட நான் வந்து நிறைய பேர்கிட்ட இங்க வரவங்க கிட்டையும் நான் கண்கூடாக பார்த்த ஒரு உண்மை.
நல்ல ஒரு அருமையான தகவல் வாராகி அம்பாளை பத்தி சொல்லியிருக்கீங்க. தெரியாத நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றது மூலமா தெரிஞ்சது. ஏன்னா பஞ்சமி திதி தான் யூஸ்வலா சொல்லுவாங்க. நீங்க திருதியை அஹ் அப்படின்னு நிறைய திதிகள், நட்சத்திரங்கள்.
திருதியை இருக்கு, ஏகாதசி இருக்கு. அதே போல் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து நட்சத்திரம்னு பார்த்தோம்னா மிருகசீஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அதே போல் வந்து உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம், இதெல்லாமே வழிபடுறது நல்ல ஒரு பலன் தரும். நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு டேலையும் வந்து இந்த டேல வழிபட்டு வந்தீங்களா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பலன் எல்லாமே கிடைக்கும்.
அருமையான தகவல் சார், நன்றிகள்.
நமஸ்காரம்.